தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, உயிருள்ளவரே, எந்நாளும் எங்களை அன்போடு நேசிக்கின்ற கடவுளே, உம்மை போற்றி புகழ்கிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த நாளிலே உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். உம்முடைய திருவுளத்தின்படியே நான் நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, நான் செய்வது அனைத்தும் உம்மிடத்து உம்முடைய திட்டத்திலிருந்து வந்ததா, உம்முடைய திட்டத்திலிருந்து வந்ததா என்று நான் யோசித்து ஜெபித்து தீர்மானித்து உமது விருப்பத்தை நிறைவேற்றுவதில் மிகுந்த ஆர்வம் கொள்ளச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு ஐம்பது வசனங்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பிற்குரியவர்களே, விண்ணகத்தில் உள்ள தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரர், சகோதரி, தாய் ஆவார் என்று சொன்னார். அன்னை மரியாவை போன்று விண்ணக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றியவர் வேறு யாராவது உண்டா? அவர் இயேசுவையே உலகிற்கு கொடுத்தார். அவர்தான் முதலில் கொடுத்தார். அவர்தான் முழுவதுமாக கொடுத்தார். முழுக்க முழுக்க அவருக்காகவே தன்னுடைய வாழ்வை தொடக்க முதல் அர்ப்பணித்தார். வேறு யாராவது தொடக்க முதல் கடைசி வரை அவருக்காகவே வாழ்ந்தவர்கள் உண்டா? God bless you. Praise the Lord.